நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கூடக்குருவை நடவு நட்டு முடிச்சாச்சு. இப்போ உரம் போடுறோம். கரெக்டாக 10 நாள். 10 நாள்னால் நடவு ஆரம்பித்து முடிகிறதுக்கு 3 நாள் ஆயிடுச்சு. ஒரு நடவு வந்து 10 நாளாகும், ஒன்று 9 நாளாகும், இன்னொன்று 8 நாளாகும். அது நடவு நட்ட இதை வந்து நீங்கள் நான் சொல்கிறது வந்து ஒரு 5-5.5 ஏக்கருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நடவு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே வித்தியாசம்லாம் நீங்கள் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி ஆதரவு கொடுங்க. நிறைய பேர் 70-80% சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறாங்க வீடியோவை. விவசாயிகளோட நலனுக்காக தான் நாங்கள் சேனலே வச்சுக்கிட்டு நாங்கள் செய்கிறத மட்டும் சொல்கிறோம். அதனால் நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க ஒழிஞ்சு யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. எங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ நடவு நட ஆரம்பித்ததுலேருந்து நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து வாய்ப்பு கிடச்சிச்சின்னா உங்களுக்கு இயற்கையான முறையில் என்னென்ன எருவு இருக்கோ உங்கள்கிட்ட, மாட்டு சாணி எருவு, இல்லை ஆட்டுப்புழுக்கை, கோழி சாணம், இந்த மாதிரி இயற்கையான முறையில் எவ்வளோ எருவு இருந்தாலும் அடிக்கலாம். அந்த ஆப்ஷன் மாடு கம்மியாக போயிடுச்சு அப்படிங்கிறதுனால அந்த இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சணப்பு, தக்கப்பூண்டு இது எல்லாமே நமக்கு வந்து இப்போ ஒரு இது நமக்கு கொடுக்குறாங்க. பாதி வெளியில் வாங்கினோம்னா 70 ரூபா, இங்கே வந்து 40 ரூபாயில் வந்து ஒவ்வொரு டெப்போலையும் வேளாண்மை அலுவலகத்துலேயும் 60-60 கிலோ கொடுக்குறாங்க ஒரு விவசாயிகளுக்கு. நீங்கள் ரெண்டு உங்களுக்கு 120 கிலோ தேவைப்படுச்சுன்னா ரெண்டு பேரோட ரெண்டு அடங்கல் வாங்கி நம்மள்ட்ட கொடுக்கணும், அவ்வளோதான். ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுக்குறாங்க. அதை நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கி விதைங்க, இல்லை எருவடிங்க. இல்லை அதுவும் ஒன்றும் கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு பக்கத்தில் எம்ஆர்எம் இல்லை இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும், கண்டிப்பாக இருந்துச்சுன்னா சாம்பல் அடிங்க. ஏதோ ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம நெல் நோட்டம் நாத்தாங்கல்ல தயார் பண்ணி நெல் நோட்டம் போட போகிறோம். உயிர் உரம் அசோஸ்பெர்லாம் பாஸ்போபாக்டீரியா பயன்படுத்தணும். அடுத்தது களைக்கொல்லி போட்டோம். அடுத்தது ஜிங்க் சல்பேட் போட்டோம் 6-7 நாளில். அடுத்து 10ஆம் நாள் இப்போ உரம் போடுறோம். அவ்வளோதான், பெரிய வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டு. இந்த உரம் போட்டாச்சுன்னாவே கிட்டத்தட்ட பாதி வேலை முடிஞ்சிட்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பில்லு ரொம்ப இருக்காது. பில்லு இருந்துச்சுன்னா நம்ம வந்து 5 நாள் ஒரு 20-25 நாளில் நம்ம ஒரு தடவை ஒவ்வொரு பில்லு ஏதாச்சும் இருக்கிறது ஆளை வச்சு நம்ம மிரிச்சுட்டோம். அது சும்மா ஒரு ஏக்கருக்கு ஒரு 2 ஆள் தான் வரும். அந்த அளவுக்கு எடுத்துட்டோம்னா போதும். வரப்பு பில்லுக்கு ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கோம், நடவு நடுறதுக்கு முன்னாடியே சுற்றி நம்ம களைக்கொல்லி அடிச்சிட்டோம்னா அந்த வாம்புல்னு சொல்கிறோம் வரப்பு பில்லு, அது அறுக்கிற வேலை நமக்கு குறைஞ்சி போயிடும். நாங்கள் அந்த மாதிரி அறுத்து வரப்பு சுத்தமாக இருக்குது. வீடியோ எடுக்கும்போது நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. அதில் வந்து வரப்பு சுத்தமாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு நோய் தாக்குதல் குறையும். இன்னொன்று இந்த ஜிங்க் சல்பேட்டு இந்த இதெல்லாம் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நமக்கு மருந்தடிக்கிற செலவும் குறையுது. அதனால தான் நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போது கிட்டத்தட்ட 15 16 மா நிலம், 16 மா நடவுக்கு ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்ததுல வந்து 2.5 ஏக்கருக்கு 2.5 ஏக்கருக்காக பிரிச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு 2 மூட்டை டிஏபி, 2 மூட்டை யூரியா. 10ஆம் நாள் அடியில் எந்த உரமும் போடலை. அடியில் நெல் நுண்ணூட்டம் மட்டும் தான் போட்டோம். அசோஸ்பைரில்லம், பாஸ்பாக்டீரியா மூணுத்தையும் கலந்து போட்டு விட்டது. கடைசி உழவுக்கு பின்னாடி நடவு நடுறதுக்கு முன்னாடி தூவிட்டு வேண்டி தூவுனது அதை பார்த்தோம் நம்ம. அதுக்கப்புறம் ஜிங்க் சல்பேட் போட்டது தான். ஜிங்க் சல்பேட்டு ஏக்கருக்கு 10 கிலோ. அது நீங்கள் வந்து ஸ்பிக்காக இருந்தாலும் சரி, இல்லை ரோஸ்ன்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது, அதுவும் நல்லா தான் இருக்குது. இல்லைன்னா இங்கே இதில் கொடுக்குறாங்கல்ல, நம்ம வேளாண்மை துறையில் கொடுக்குற ஜிங்க் சல்பேட்டும் நல்லா தான் இருக்குது. ஏக்கருக்கு 10 கிலோ வாங்கி கண்டிப்பாக மணலில் மட்டும் கலந்து வீசுங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ போட்டிருக்கோம், அது மாதிரி பண்ணிடுங்க. இப்போது 2 மூட்டை டிஏபி, ஒரு மூட்டை டிஏபி 1350 ரூபா, ஒரு மூட்டை யூரியா வந்து உங்களுக்கு தெரியும் விலை கம்மி தான். விலை கம்மிங்கிறதுனால யூரியாவை நிறைய பேர் நிறையா யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ஒரு மூட்டை நீங்கள் யூரியாங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 4 மாவுக்கு விதைக்கணும், 4 மாவுக்கு வீசணும், அப்போ தான் சரியாக வரும். 3 மாங்கிறதே உங்களுக்கு அதிகம். அதனால் 2 மூட்டை டிஏபி, 2 மூட்டை யூரியா, இதை நல்லா அருமையாக மிக்ஸ் பண்ணி கலந்து கட்டி கட்டியெல்லாம் உடச்சிக்கிட்டு, இது 2.5 ஏக்கருக்கு நல்லா கவனிச்சிங்க, 2 ஏக்கர் கிடையாது, 2.5 ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 8 மா வரும். 7.5 மா தான் 2.5 ஏக்கருங்கிறது. ஒரு 50 குழி சேர்த்தே தான் நாங்கள் வீசுவோம். இதை நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பாருங்கள் எத்தனை மரக்காங்கிறத அளந்தோம். அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கல்ல. இப்போ அது மாதிரி அளந்துக்கிட்டு எத்தனை மரக்காய் இருக்குங்கிறத நீங்கள் கணக்கு போட்டு எடுத்துக்கிட்டு நல்லா வீச தெரிஞ்சவங்களா இந்த சீந்தியில் ஒரு வீச்சு, அப்புறம் இப்படி ஒரு வீச்சு, 2 வீச்சு நீங்கள் வீசுனீங்கன்னா தான் உரம் எல்லா இடத்துலையும் போய் விழுவும், எல்லா பயிருக்கும் எடுத்துக்கும். இந்த பாருங்கள், எந்த அடியில் எந்த உரமுமே போடலன்னு சொன்னால் எருவு அடிச்சதோட நெல் நுண்ணூட்டம் போட்டோம், அவ்வளோதான். ஜிங்க் சல்பேட் போட்டு 4 நாளாகுது. இது இப்போ 8-9 நாள் பயிர். இது பயிர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க, கோ 51 தான் இது. நல்லா நடவு திரும்பிட்டு நல்லா தூர்வடிக்க ஆரம்பிச்சுட்டு, இது இன்னும் அடுத்த உரம் அடுத்ததுக்கெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. பின்னாடி வர எல்லா வீடியோலையும் தெளிவாக நாங்கள் சொல்கிறோம். இந்த மாதிரி வீச தெரிஞ்சவங்களாம் 2 வீச்சு வீசுறீங்கன்னா முடிஞ்சு போயிட்டு. இது கணக்கு உங்களுக்கு இந்த மரக்காங்கிற கணக்கு புரியலைங்கிற பட்சத்தில் 2.5 ஏக்கருக்கு வந்து நான் 2 மூட்டை டிஏபி 2 மூட்டை யூரியாங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 190 கிலோக்கிட்ட வரும். அதை நம்ம டிவைட் பண்ணோம்னா ஒரு ஏக்கருக்கு 25 கிலோ, அதாவது ரெண்டும் சேர்த்து டிஏபி யூரியா ரெண்டும் சேர்த்து வரும், 25 கிலோக்கிட்ட வரும். அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கிலோ கணக்கில் கணக்கு பண்ணுறீங்க, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. 25 கிலோங்கும்போது மாவுக்கு ஒரு 6.5 மரக்கா 7 மரக்கா ரேட்டுக்கு வரும். இந்த மரக்காங்கிறது இதுதான். இந்த மாதிரி நீங்கள் அளந்துக்கிட்டு, அதாவது சும்மா குத்து மதிப்பாக நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். இந்த இத்தனை முட்டை யூரியா, இத்தனை முட்டை டிஏபி, இத்தனை எது எந்த வேலைக்கு எவ்வளோன்னு தெரியாமல் அள்ளி வீசிட்டு தான் வருவாங்க. அந்த கலக்கும் போதும் ஒரு முறையாக கொட்டி கலந்து நல்லா 2 தடவை கலந்து நல்லா இது பண்ணோம்னா ஆவரேஜாக நமக்கு இது பண்ணும். ரெண்டாவது இந்த கலக்கிறப்ப டிஏபியில் வந்து நம்ம யூரியா கலக்கும் போது நைஸ் யூரியா கலந்தோம்னா நைஸ் யூரியா வந்து அடியில் போயிடும். அதனால் அந்த ஜவ்வரிசி மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த யூரியா கிடைக்கிது எங்கே பார்த்தாலுமே. அது வந்து நீங்கள் அந்த யூரியா வாங்கி கலந்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்கும். அந்த டிஏபியும் உருண்டையாக இருக்கும், இந்த யூரியாவும் நல்லா ஜவ்வரிசி மாதிரி, ரெண்டுமே ஜவ்வரிசி ஜவ்வரிசி மாதிரி இருக்கும். ரெண்டுமே கலக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், மிக்சிங் நல்லாயிருக்கும். இப்போ டிஏபி தான் நீங்கள் போடணுங்கிறது எங்களோட இது கிடையாது. நாங்கள் போட்டது இது. நீங்கள் பாக்டம்பாஸோ இல்லை காம்ப்ளெக்ஸோ ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு உரம் ஒன்று நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு கலந்து 2 வீச்சு வீசுறீங்க. 2.5 ஏக்கருக்கு தான் நான் சொல்கிறது. இந்த கலவை 2 மூட்டை டிஏபி, 2 மூட்டை 2.5 ஏக்கருக்கு கிட்டத்தட்ட இது ஒரு 1700, அதில் ஒரு 600 600 வச்சுக்கோங்களேன். 2 600 இல்லை, 550 ரூபா தான் வரும். 2 250 போடுறவங்க கூலியோட சேர்த்தோம்னாவே கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபாக்குள்ளே முடிஞ்சிருது. அப்புறம் நம்ம வந்து இந்த நடவு நடுறதுல வந்து நேரடி விதைப்பை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நேரடி விதைப்புக்கும் வந்து நம்ம உரம் எப்படி போடுறது, ஜிங்க் சல்பேட் எப்படி போடுறது, அதை பற்றி நிறையா கமெண்டு நிறையா ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நேரடி விதைப்புங்கிறது நாங்கள் விதைச்சி தான் இருக்கோம். இந்த எங்கள் வயலுக்கு பக்கத்தில் இருந்த பாருங்கள், இதே நேரடி விதைப்பு தான். நாங்கள் இந்த ஏஎஸ்டி 16 விதைச்சி இப்போ நம்ம நடவு நடுற மாதிரி அது வந்து ஒரு 15 நாளில் நம்ம எல்லாம் உரம் போட ஆரம்பிச்சிடும், எல்லாம் பண்ணிடுறோம். 10 நாளைக்கு மேலே அதில் நம்ம நாற்று விடுறது ஒரு 20 நாள், அங்கிட்டு ஒரு 10 நாள், 30 நாள் கணக்கு வச்சுக்க வேண்டியது தான். 30 நாளில் நம்ம வந்து தண்ணி விடுற கண்டிஷனுக்கு வந்துடும் விதப்புங்கிறது. அதுக்கப்புறம் விதப்புலேயும் வந்து நம்ம களைக்கொல்லி நம்ம ஸ்ப்ரே பண்ணோம், அப்படியுமே வந்து களை ரொம்ப கண்ட்ரோல் ஆகலை. இந்த பாருங்கள், இதில் கொஞ்சம் அதிராக இருக்குது பார்த்தீங்களா, இது விதப்பு தான். இது இதை வந்து பிடுங்கி அந்த கொஞ்சம் கலப்பாக இருக்கிற இடத்துல ஊனிடணும். இது நடவு, அது விதப்பு, ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஏன் இதுதான் விதப்பு. இந்த பார்க்குறீங்களா, இந்த பாருங்கள், இந்த நடுவில் இது பண்ண பட்டம் பிரிச்சிருக்கோம். இதை வந்து பத்திரிக்கை வேறு இங்கிட்டும் இங்கிட்டும் பிடிச்சிக்கிட்டு விதப்புலேயே பட்டம் பிரிக்கிறது. ரெண்டாள் இது மாதிரி பிரிச்சிட்டோம்னா அந்த பயிர் நடுவில் இருக்க பாருங்கள் பயிர், இது பிடுங்கி தான் கட்டி வச்சுருக்கோம் நாற்று மாதிரி. இதை இல்லாத இடத்துல அந்த கலப்பை இந்த பாருங்கள் ஒவ்வொரு இடம் கேப்பாக இருக்கா, இதில் ஊனிட்டுற வேண்டியது தான். இது பில்லும் அரிச்சுக்கிறாங்க, பில்லு இருக்குது. அதாவது நம்ம களை நேரடி விதைப்பில் என்ன ஒரு இதுன்னா, நம்ம ரொம்ப பவரான களைக்கொல்லி அடித்து நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாது. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம கைகளை எடுத்து தான் ஆகணும். அது வந்து ஒரு 30 நாளில், இப்போ இது 30 நாள் ஆகிடுச்சு. கைகளை கண்டிப்பாக எடுக்கணும். அந்த பயிர் இந்த பாருங்கள் முட்டு முட்டாக ஒரு இடத்துல விதப்பில் எவ்வளோ நம்ம திறமையாக வீசணும்னாலும் அதில் வந்து கண்டிப்பாக ஒரு இடம் அதிராக இருக்கும், ஒரு இடம் சரியாக இருக்கும். இன்னொன்று தண்ணி வடியாமல் ஒரு ஒரு இடம் நின்னது வந்து சரியாக முளைக்காமல் இருந்திருக்கும். அதனால தான் விதைக்கிறவங்க மேலே ஃபால்ட்டு கிடையாது இது. அதனால் அந்த அதிகமாக இருக்கிற இடத்துல பிடுங்கி இந்த இல்லாத இடத்துல ஊனிட்டு அந்த ரெண்டாள் நடவுக்கு நம்ம ரெண்டாள் சீந்தி எப்படி பிரிக்கிறோமோ அதே மாதிரி விதப்புலையும் பிரிச்சிட்டோம்னா நல்லா காத்தோட்டம் கிடச்சி போயிடும். நமக்கு உரம் போடுறது எல்லாமே அதில் இறங்கி சீந்தியில் போகலாம்.
காத்தோட்டமாக இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் இன்னொன்று என்னென்னா, நமக்கு விதப்பில் வந்து நிறையா ப்ளஸ்ஸு என்னென்னா, நமக்கு நாற்று விடுறதுல வந்து நாற்று விட்டு நாற்று பறிக்கிற செலவு மிச்சம். அப்புறம் நடவு கூலி, நடவுக்குன்னு சொல்லி அது ஏக்கருக்கு அது ஒரு பக்கம், அது ஒரு 4000 5000 செலவாகும். அது ஒரு வகையில் மிச்சம்தான். நிறைய செலவு மிச்சம் ஆகிறதுனால நம்ம இந்த மாதிரி இந்த களை எடுக்கிறது இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் செலவு தான். இந்த களை எடுக்கிறது, பட்டம் பிரிக்கிறது இதெல்லாம் வந்து கம்மி செலவு தான். நடவுக்கும் இதுக்கும் நம்ம கம்பேர் பண்ணும்போது செலவு ரொம்ப நேரடி விதைப்பில் கம்மி. விளைச்சல் வந்து 3 போகமும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதான் ஒன்று. அதாவது இந்த கோடை குருவை குருவைங்கிறதெல்லாம் ஓகே தான் நேரடி விதைப்பு. அந்த மூணாவது போக நேரம் பாருங்கள், அதில் வந்து நம்ம தண்ணி வடி வைக்கிறது பண்ணுறதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் நேரடி விதைப்பு பண்ணுறவங்களும் இந்த மாதிரி பட்டம் பிரிக்கிறது, மற்றபடி இந்த களை எடுக்கிறது இதெல்லாம் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு இப்போ அந்த பயிர் இந்த இப்போ 9-10 நாளில் பயிர் ஜம்முன்னு எப்படி வந்துருக்கு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் சொல்கிறோம். இதில் டவுட்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். விவசாயிகளோட நலனுக்காக தான் நாங்கள் வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.